அனைத்து நண்பர்களுக்கும் ஈசன் இயேசுவின் திருப்பேரில் சமாதானம். ஞானஸ்நானம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை பாருங்கள் சகோதரர்களே. இயேசு வந்து வித பேதுரு கிட்ட சொல்றார், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுவது எதுவோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டு இருக்கும் என்றார். திறவுகோல் அல்ல, திறவுகோள்கள். ஆக அந்த திறவுகோள்கள் என்பது பன்மையில் ஆண்டவர் கூறுகிறார். அது என்ன அப்படின்னு நாம பார்க்கணும்னா, யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே இயேசு என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், அப்ப நாம கண்டிப்பா நீரினாலும் திருமுழுக்கு பெறணும், அதன் பிறகு காத்திருந்து பரிசுத்த ஆவியினாலும் பெற வேண்டும். ஆக இரண்டு காரியம் உள்ளது. அப்ப பவுல் கடைபிடிச்ச காரியத்தை பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னுல, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள். முதல் படி வந்து கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெறுகிறாங்க. இரண்டாவது தான் நமது தேவனுடைய ஆவி ஆவியை பெற முடியும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். ஆக இந்த கள்ள சபைகள் அனைத்துமே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே வேதத்தில் இல்லாத யாரும் எடுக்காத ஞானஸ்நானத்தை கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற ஒரே சாட்சி மத்தேயு இருபத்தெட்டு பத்தொம்போது. அது கிபி நான்காம் நூற்றாண்டிலே இடைச்செருகலாக சேர்க்கப்பட்ட காரியம் வந்து அந்த கத்தோலிக்க கேட்டிசம் என்ற அந்த புஸ்தகத்தில் உள்ள காரியத்தை இப்பொழுது நான் இணைக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.
கோர்க்கப்பட்டது என்பதை நிரூபிக்க பத்து ஆதாரம் உங்களுக்காக. முதல் ஆதாரம், திருத்துவ ஞானஸ்நானமாகிய பிதா குமாரன் பரிசுத்த ஆவி ஞானஸ்நானம் நாலாம் நூற்றாண்டில் ரோமன் கத்தோலிக்க சபையால் தான் கோர்க்கப்பட்டது என்பதை ரோமன் கத்தோலிக்க சபையே ஒப்புக்கொண்டது. இதை பற்றிய ஆதாரத்தை ரோமாபுரியில் பைபிள் கேத்திசம் என்ற புத்தகத்தில் வெளியிட்டனர். இதை நூற்றி அறுபத்தி நாலாம் பக்கத்தில் நீங்கள் வாசிக்கலாம். எழுதப்பட்ட ஆதாரம் உங்கள் பார்வைக்காக. இரண்டாம் ஆதாரம், ரோமன் கத்தோலிக்க சபை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி ஞானஸ்நானம் தங்களால் தான் கோர்க்கப்பட்டது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஞானஸ்நானத்தை கொடுக்க சொல்லவில்லை என்பதின் ஆதாரத்தை தங்களது ரோமன் கத்தோலிக்க என்சைக்ளோபீடியாவில் இரண்டாம் புத்தகத்தில் இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் பக்கத்தில் தெரிவித்துள்ளனர்.
ஆக தேவனுடைய பிள்ளைகளே, ஞானஸ்நானம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை பாருங்கள். யோவானால் ஏற்கனவே மனம் திரும்புதலுக்கென்று யெகோவாவின் பெயரிலே ஞானஸ்நானம் பெற்றவர்கள் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். அப்போ யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் என்பது பாவ மன்னிப்புக்கென்று கொடுக்கவில்லை, கொடுக்கவும் முடியாது. ஏனெனில் அப்பொழுது இயேசு பலியாகவில்லை. அதனால் அவர் மனம் திரும்புதலுக்கென்று இயேசுவின் பக்கம் அவர்களை நோக்கி திரும்ப செய்தார். அப்போ என்ன இங்கே காரியம் வாசிக்கிறோம்? நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று பவுல் கேட்கிறார். அதற்கு அவர்கள், பரிசுத்தாவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாயிருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்றான். அதை கேட்ட பொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போ பாருங்க என்ன காரியம் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே ஞானஸ்நானம் பெற்றிருந்தால் கூட மறுபடியும் அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பவுல் வந்து தன்னை வந்து நான் ஞானஸ்நானத்தை கொடுக்கும்படி அனுப்பவில்லைன்னு சில வசனங்களில் சொல்கிறது காரணம் என்னென்னா, அவர் வந்து தன்னுடைய கூட எப்பொழுதுமே தீமோத்தேயுவை கூட்டிகிட்டு போவார். அந்த மாதிரி ஜலத்தினால் பிறக்கிற காரியத்துக்கு அவர் வந்து அவரை பயன்படுத்திக்குவார். அந்த பரிசுத்த ஆவியை பெ கொடுக்குற காரியன்றது அப்போஸ்தலர்கள் கைகளை வைத்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொடுக்குற காரியம் ஒன்று இருந்துச்சு. இரண்டாவது காத்திருந்து பெற்றுக்கொள்ளுதல்னு இருந்துச்சு. இரண்டு முறையில் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். அப்போ பவுல் வந்து யாருமே அவர் வந்து நேரடியாக அவர் ஞானஸ்நானம் கொடுக்க விரும்புறதில்ல. தீமோத்தேயுவை வச்சு அவர் வந்து ஞானஸ்நானம் கொடுக்குறார். ஆனால் ஞானஸ்நானம் என்பது ஜலத்தினால் கண்டிப்பாக நிச்சயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஞானஸ்நானம் பெற்றிருந்த அந்த நபர்களே வந்து பார்த்திங்கன்னா, யோவான் மூலமாக ஞானஸ்நானம் பெற்றிருந்த நபர்களே மறுபடியும் ஞானஸ்நானம் பெற வேண்டிய அவசியம் இருந்தது. அதனால் இந்த உலகத்திலேயே வந்து ஆயிரத்தி எழுநூறு வருடம் இருட்டடிப்பு செய்திருந்த காரியத்தை எலியா மறுபடியும் இயேசு வருவதற்கு முன்பு சீர்படுத்த வேண்டும் என்ற கட்டளைக்கிணங்க தேவனுடைய தீர்க்கதரிசி பிரன்ஹாம் மூலமாக இந்த கடைசி காலத்தில் சரியான ஞானஸ்நானம் உலகம் முழுக்க பிரசங்கிக்கப்பட்டது. நண்பர்களே, நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.